நீயா வந்து கற்பனை பண்ணிக்கிற, ஐயோ பேர் சொன்னால் வந்து அது வந்து மரியாதை குறைவு, இல்லை நீ வந்து பயத்தினால பேரை சொல்லாமல் இருக்கிறது, பயத்தினாமல் சொல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு நீயா கற்பனை பண்ணிக்கிற. அதான் நமக்கு பயம் இருக்குது, ஆனால் அவர் பேரை சொல்லக்கூடாது. இதெல்லாம் சின்ன பசங்க ஸ்கூலில் படித்தது சார். இது காற்றுக்கு அணை போட முடியாது, நீருக்கு அணை போட முடியும். இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? நீருக்கு கூட அணை போட முடியாது. ஒரு ஃபோர்ஸ் அடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, இது நீங்கள் பஞ்சபூதங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அணை போட முடியாது சார். ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் பேசுகிற பேச்சா சார் அது? வீட்டில் ஊட்டாண்ட என்னது அது? கறந்தது கிடக்குது, என்னது அது லாங்குவேஜ்? நீங்கள் தமிழை வந்து நீங்கள் ரொம்ப சுத்தமாக இலக்கியமாக பேசணும் இல்லை சார். நான் சாதாரண இப்போ நம்ம பேசல. இப்போ நீங்கள் நடிகராக வந்ததுக்கே உங்கள் அப்பா வந்து எவ்வளோ புறவாசல் வழியாக எவ்வளோ வேலை செஞ்சார் நான் கேட்குறேன், சொல்லுங்கள். நீங்கள் சினிமாவில் இருந்தீங்கன்னா தனியாக தன்னிச்சையாக நீங்கள் வாய்ப்பு கிடச்சி வந்துட்டீங்களா? உங்களை வந்து ஒரு நடிகனாக உருவாக்குறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சார் எஸ்எஸ்சி. இதான் உண்மை. உண்மை சார். எல்லா உள்ளடி வேலைகளையும் செஞ்சார். ஒன்று பாசிசன்றான், பாயாசன்றான், இல்லை மன்னராட்சி. இதை தவிர இவங்களுக்கு வந்து ஆதவர்ஜுனாவுக்கும் விஜய்க்கும் வேறு பேச்சே தெரியாது. கருத்தியலே கிடையாதுங்க. அங்கே என்ன கருத்தியல் இருக்குது? மு.க. ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படி நீ சொன்ன உடனே கை தட்டுறான். ஓன்னு எது கை தட்டுறாங்களோ அவனுக்கே தெரியல. மோடிஜி அவர்களே போது கை தட்ட மாட்டான் ஒருத்தனும். உனக்கு கை தட்டுறானுங்களா இல்லை மு.க. ஸ்டாலின் கை தட்டுறானுங்களான்னு தெரியல. அப்படிதான் இருந்தாங்க. நீங்கள் வேணா பாருங்க, எடுத்து பாருங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் முருகன் சார். வணக்கம்.
சமீபத்தில் தவெக சம்பந்தப்பட்ட ஒரு மீட்டிங்கில் திரு விஜய் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிடம் தான் பேசியிருக்காரு. இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
நல்லா இருந்துச்சு சார் படம். படம் நல்லா இருந்துச்சு. ஒரு படம் பார்த்த திருப்தி இருந்துச்சு சார். லியோ கோட்லாம் பார்த்த மாதிரி ஒரு திருப்தி இருந்தது. படம் மாதிரி தான் இருந்தது. எல்லா நிகழ்ச்சியும் அப்படி தான் இருக்குது. இது மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி எந்த இவங்க தொடர்ச்சியாக பண்ணக்கூடிய அரசியல் நிகழ்ச்சியெலாம் நம்ம பார்க்கும்போது, பட் என்னென்னா அந்த படம் வந்து பெட்டராக இருக்குது. முன்னைய விட நல்லாயிருக்கு. முன்ன வந்து படம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த டைலாக் டெலிவரி குளறுபடிலாம் இருக்கும். அந்த மேடை அந்த என்ன சொல்ல அந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்கும். பட் இப்போ நல்லா இருக்குது. முன்னைய விட இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்படி தான் பார்க்குறேன். அரசியல் நிகழ்ச்சியாக பார்க்க முடியல, படமாக பார்க்க முடியுது. இப்போ ஒரு சொல்லுவாங்களே, ஒரு படத்தில் இந்த படத்தோட இந்த படம் பெட்டராக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது
இல்லை சார், அவர் குறிப்பிட்டு வந்து இத்தனை நாளாக வந்து பேரை சொல்லாமல் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். இப்போ முதல் முறையாக பேரே சொல்லியிருக்காரு சார்.
சார். என்ன சார் இது? நீங்களும் வந்து சொல்லியிருக்கீங்கன்னா இன்னும் பேரை சொல்லிட்டாரு, பேரை சொல்லிட்டாரு. நான் கூட தான் சொல்கிறேன். நீயா வந்து கற்பனை பண்ணிக்கிற, ஐயோ பேர் சொன்னால் வந்து அது வந்து மரியாதை குறைவு, இல்லை நீ வந்து பயத்தினால பேரை சொல்லாமல் இருக்கிறது, பயத்தினாமல் சொல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு நீயா கற்பனை பண்ணிக்கிற. அதான் நமக்கு பயம் இருக்குது, ஆனால் அவர் பேரை சொல்லக்கூடாது. பேரை சொல்லிட்டா அது அவமரியாதை. பேரை கூப்பிட்றது தான் இருக்குது. பேரை சொல்கிறதுனால நான் சொல்கிறேனே, நான் பல நேர்காணலில் பேசும்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நான் சொல்கிறேன்.
அவ்வளோ பேர் சொல்கிறது நீ தைரியமான ஆள்னா நீ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்கிறல்ல, அதே சொல்லும் போது பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நேரடியாக மோடின்னு சொல்கிறல்ல, மோடியோட முழு நேம் தெரியும், ஃபுல் நேம் தெரியும்ல, அந்த முழு பேரை கூட நீங்கள் சொல்ல வேண்டாம். நீ மோடினே சொல்கிறல, அதுக்கப்புறம் நான் மோடி ஜின்றது என்னது? ஜின்றது அவர் பேரா? ஜீனா இங்கே எப்படி இங்கே ஐயான்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஜி, சரிங்களா? மோடிஜி அவர்களேன்ற, மோடிஜி ஐயா அவர்களே அப்படின்னு சொல்கிற. இங்கே சொல்லும் போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களேன்ற, அங்கே ஜின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அதில் நீ உன் கூட கும்பிட்டு தெரியுது. இது நீ பிஜேபியோட பி டீம்ன்றது இதுதான். நீ பேரை சொன்னால் பாரபட்சம் இல்லாமல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களேன்னு சொல்லும் போது அங்கே நரேந்திரதாஸ் மோடி அவர்களே, அவ்வளோதான். இதுதான் அவருடைய முழு பேர். ஸோ நரேந்திரதாஸ் மோடி அவர்களேன்னு சொல்கிறத விட்டுட்டு என்ன நீ என்ன பண்ணுறன்னு கேட்டீங்கன்னா வந்து ஜியை போட்டுக்கிற, மோடி ஜி அப்படின்ட்டு. அந்த மோடி ஜின்றதை தான் அடிமை புத்தி இருக்குன்னு சொல்ல வரேன் நான்.
இல்லை சார், அவர் பல விஷயங்களை வந்து சொல்கிறாரு. அதாவது வந்து ஆற்றுக்கு கூட அணை போடலாம், ஆனால் காற்றுக்கு அணை போட முடியாது.
சார் அதுதான் சார் இப்போ பெரிய ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வேறு அதை ஞாபகப்படுத்தாதீங்க சார் தயவு செஞ்சு. அதுதான் இப்போ பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் சின்ன பசங்க ஸ்கூலில் படித்தது சார். இது காற்றுக்கு அணை போட முடியாது, நீருக்கு அணை போட முடியும். இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? நீருக்கு கூட அணை போட முடியாது. ஒரு ஃபோர்ஸ் அடிச்சுதுன்னு வச்சுக்கோங்க, எது நீங்கள் பஞ்சபூதங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அணை போடவே முடியாது சார். ஒரு ஃபோர்ஸ் அடிச்சுதுன்னு வச்சுங்க, பிச்சுக்கின்னு போயிடும் அணைகனெல்லாம். இதெல்லாம் எங்கே தான் உனக்கு தெரிய போகுது? யாரோ எழுதி கொடுத்தாங்க, ஏதோ பேசுகிறான். நீங்கள் அதுவெல்லாம் ஒரு மேட்டர்னு கேட்டுன்னு இருக்கீங்க நீங்கள். சார் நீங்கள் சொல்லுங்கள், நீருக்கு அணை போடலாம், வந்து பார்த்தீங்கன்னா வந்து காற்றுக்கு அணை போட முடியாது. யாராவது அறிவு சொல்லுவாங்களா? நீரு கூட அணை போட முடியாது, டெம்பரரியாக போடுறது. ஃபோர்ஸாக அடிச்சதுன்னா அந்த அணைகளெல்லாம் பிச்சுக்கின்னு ஓடிடும். இதுதான் பஞ்சபூதங்களுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அணையெல்லாம் போட முடியாது. அது ஃபோர்ஸை பொறுத்து இருக்குது. உன்னுடைய ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீ காற்றோட ஒப்பிடுற. அதுதான் இப்போ ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. காற்றுக்கு அணை போட முடியாதுன்றது கேட்டால் வந்து கேலி கிண்டலமாக ஆகிட்டு இருக்குது.
இல்லை சார், அதுலேயே இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. 2026 வந்து ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி இருக்கும், ஒன்று தவெக, இன்னொன்று திமுகன்ட்டு டைரெக்டாக சொல்கிறாரு சார் அவர்.
சார் அதெல்லாம் வந்து சார் நீ ஏன் சொல்லிக்கூடாது. இது இப்போ அங்கே எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கேயே புரிஞ்சுங்க, ஏடிஎம்கே உடனே ரியாக்ட் பண்ணுறாங்க. என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் தான் டிஎம்கேக்கு போட்டின்றாங்க. இப்போ பாருங்கள், போட்டிக்குள்ளேயே சண்டை, போட்டிக்குள்ளேயே போட்டி. அப்போ அங்கே யார் பெரிய ஆள்? நீங்களே சொல்லுங்கள். ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர்கிட்ட வந்து அவர் ஒரு பைல்வான் நிற்க வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, குத்து சண்டையிலே ஒருத்தர் நிற்க வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து நான் தான் போட்டின்னு ஒருத்தர் வராரு, இன்னொருத்தர் நான் தான் போட்டின்னு வராருன்னு வச்சுங்களேன். அப்போ அங்கே பலசாலி யார்? யார்?
பலசாலி யார் சார்? அங்கே டிஎம்கே தானே பலசாலி ஆகிடுது. நீங்கள் சொல்லாமல் சொல்கிறீங்கல்ல, நான் தான் போட்டி, நான் தான் போட்டி. அவங்க சொல்லணும், எங்களுக்கு வந்து போட்டி போடுற இடத்துக்கு வந்து தவெக வந்திருக்குங்க, எங்களுக்கு தாவேக்காவோட தாங்க எங்களுக்கு போட்டின்னு டிஎம்கே சொன்னால் பரவாயில்ல. நீங்கள் டிஎம்கே வந்து நான் கேட்டால் நாங்கள் தான் உங்களுக்கு போட்டி, நாங்கள் தான் உங்களுக்கு போட்டின்ற அவ்வளோ தைரியமாக சொல்கிற ஆள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எம்ஜிஆரை விமர்சிக்க முடியுமா? ஜெயலலிதா விமர்சிக்க முடியுமா? எம்ஜிஆர் பாட்டை போட்டு பேசிகிட்டு இருக்கீங்க, பாட்டை உதாரணமாக போட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. எம்ஜிஆரை மையப்படுத்தி தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அங்கே.
ஒரே ஒரு வார்டு மெம்பருக்கு கூட போட்டியிடாத கட்சி எப்படி வந்து எடுத்த எடுப்புலேயே வந்து அந்த கட்சி போட்டின்னு சொல்ல முடியும்?
சார் அதுதான் முட்டாள்தனம் சார். அது அவன் ஒரு மாய உலகத்தில் இருக்கிறான் சார். நான் தான் சொல்கிறேன்ல, பரிதாபமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ரூமில் ஒரு பெரிய கேம்பஸில் கொண்டு வந்துட்டு அவங்க கட்சிக்காரனே கொண்டு வந்துட்டு எல்லாரையும் எழுந்து நின்று அதெல்லாம் வந்து இவங்க ஏற்பாடு. யார்? இந்த புஷியானது ஏற்பாடு. தளபதி பேச ஆரம்பித்த உடனே எல்லாரும் எழுந்து ஆரவாரம் பண்ணணும், உங்களுடைய பவரை நீங்கள் அங்கே காட்டணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷனா. எனக்கு தெரிஞ்ச அந்த தம்பி ஒரு சொல்கிறாரு, சார் நாங்கள் எழுதி நாங்கள் கத்தவே இல்லை, அது வந்து புஷியானதே எங்களுக்கு சொல்லிட்டார் முதல்ல. தளபதி பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா நீங்கள் ஆரவாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கு சம்மந்தமே இல்லாமல் எழுந்து கத்திட்டு இருப்பானுங்க. நீங்கள் பாருங்கள், இதே போன இதில் இருக்காது. போன அந்த கட்சியோட நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. அமைதியானா ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் தொண்டர்கள் இயற்கையான அந்த ஆரவாரத்தோடு எழுந்துக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எல்லாருமே எழுந்து வந்து பார்த்தீங்கன்னா எதை சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கத்துற ஒரு காட்சி இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதை சொன்னாலும் என்ன விஜய் என்ன பேசுகிறாரு கூட தெரியாது சார் அவங்களுக்கு. ஆனால் எல்லாரும் எழுந்து கோரஸாக எழுந்து நின்று வந்து கத்துறதை நீங்கள் பார்ப்பீங்க. காட்சி எடுத்து பாருங்க வேணாம். ஒட்டு மொத்தமாக எல்லாரும் எழுந்து எதை சொன்னாலும் எதை மொத்தமே 17 நிமிஷம். அந்த 17 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா எழுந்து நின்று வந்து அங்கே கருத்தியல் எதுவுமே கிடையாது. இவர் பேசக்கூடிய வசனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் கோரஸாக எழுந்து நின்று கத்துற மாதிரி இருக்கும். நீங்கள் பாருங்கள், செட்டிங் இது முழுக்க முழுக்க செட்டிங் சார். அது புஷியானதே சொல்கிறாரா என்னன்னு கேட்டால், தளபதி பேச ஆரம்பிச்சாருன்னா நீங்கள் வந்து எல்லாரும் ஆரவாரம் பண்ணணும், கோஷம் போடணுன்ட்டு முன்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷன் ஆகுது.
இல்லை சார், இவர் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னார், எவ்வளோ கட்சிகள் இருக்குது, எவ்வளோ இருக்குது, எங்களுக்கு மட்டும் எதற்கு இந்த மாதிரி கெடுபிடி பண்ணுறீங்க அப்படின்றாரு. யார் இவர்களை கெடுபிடி பண்ணாங்க புரியல.
சரி, கெடுபிடி என்ன கெடுபிடி சொல்ல சொல்லுங்க, என்ன கெடுபிடி பண்ணாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. கெடுபிடி பண்ணாக்கா இது எப்படி இங்கே நடத்துது? நீயா வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு இந்த பக்கமே வச்சுக்கிற, நீ எங்கே இந்த பக்கமே உன் வீட்டு பக்கத்துலேயே வச்சுக்கிற, என்ன கெடுபிடி இருக்குது உனக்கு வசதிக்கு? நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீச் ரோட்லேயே எல்லா நிகழ்ச்சியும் நடத்திட்டு இருக்கிற கடலோரமாக. சொல்லுங்க பார்க்கலாம். இதுவும் அப்படி தான், இங்கேருந்து அப்படியே நீலாங்கர்லேருந்து மகாபலிபுரம் வரைக்கும் உனக்கு வசதியாக கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீ மக்கள்கிட்ட போகிறதுக்கே உனக்கு பயப்படுற. என்ன கெடுபிடின்னு சொல்லணும்ல சார். இதுக்கு முன்னாடி மாநாட்டில் உங்களுக்கு வந்து இடம் கொடுக்கல, அது கொடுக்கல, நீங்கள் அதுக்கப்புறம் மாநாடு நடந்தது இல்லை. சொல்லுங்கள், என்ன கெடுபிடி பண்ணாங்க? என்ன கேட்டால் கெடுபிடி எதுவும் பண்ணலைன்னு நான். நீங்கள் வழக்கு பதிவு பண்ணோன்னா அந்த மாநாட்டிலே எத்தனை வழக்கு பதிவு பண்ணிருக்கலாம் தெரியுமா? 6 பேர் இறந்து போயிட்டாங்க. வழக்கு பதிவு பண்ண முடியாதா?
சும்மா இதெல்லாம் கெடுபிடி பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்கன்னு அதெல்லாம் சும்மா கற்பனையாக நீங்களாக வந்து ஒரு கதையை எடுத்து விடக்கூடாது
அதே மாதிரி சார், இவங்க வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் போலவே பேசலை, ஏதோ வந்து ரசிகர்கிட்ட ஏதோ இது பேசுகிற மாதிரியே அது ஒரு நாகரிகமே இல்லை அப்படின்றாங்களே சார்.
சார். நீங்கள் பார்த்தாலே தெரியும் சார், அந்த இவரை அந்த புஸ்ஸி ஆனந்த் பேசுகிறது பேச்சு இருக்குல்ல, என்ன லாங்குவேஜ் அது? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. என்ன லாங்குவேஜ் அது? ஓரளவுக்கு பேசலாம் சார். ஓரளவுக்கு பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் அது என்ன, அது வீட்டில் என்ன, அது வீட்டில் ஒரு கட்சியோட பொதுச்செயலாளர் பேசுகிற பேச்சா சார் அது? வீட்டில் ஊட்டாண்ட என்னது அது? கந்தது கிடக்குது, என்ன அது லாங்குவேஜ்? நீங்கள் தமிழை வந்து நீங்கள் ரொம்ப சுத்தமாக இலக்கியமாக பேசணும் இல்லை சார். நான் சாதாரண இப்போ நம்ம பேசல, நம்ம இப்போ பேசணும்ல, சாதாரண தமிழ் நடைமுறை தமிழில் பேசினாலே போதும். அது நடைமுறை தமிழ். அது ஊட்டாண்ட வீட்டில் உக்காந்துக்கின்னு என்ன லாங்குவேஜ் அது? அதுதான் எல்லாரும் ட்ரோல் பண்ணுறாங்க. ஒரு கட்சியோட பொதுச்செயலாளருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாகரிகமான ஒரு மொழி நடையில் பேச முடியாதா? கேளுங்க, இன்னொரு தடவை போட்டு கேளுங்க புஸ்ஸி ஆனந்த் பேசுகிறதா. இதெல்லாம் வந்து சார், திமுக மேடையில் வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம் இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. அது வந்து முழுக்க முழுக்க இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கூட பேசினார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆபாச வார்த்தைகள்லாம் அவங்க பேசுகிறாங்க, அது கண்டிக்க தகுந்தது. ஆனால் அதை தாண்டி அந்த ஆபாச வார்த்தை அவங்க பேசினாலும் கூட பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு கொச்சையான தமிழ் இருக்காது. தமிழ் நடைமுறை கரெக்டாக இருக்கும். அதில் வரக்கூடிய ஆபாச வார்த்தைகள் இருக்கும், அதை நம்ம கண்டிக்கிறோம், கண்டிச்சிருக்கோம். ஆனால் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆபாச வார்த்தை இல்லை, ஆனால் நடைமுறை பேச்சுன்னு கேட்டால் ஊட்டாண்ட உக்காந்துக்கின்னு போய்க்கின்னு வந்துக்கின்னு என்னது இது? என்ன லாங்குவேஜ்? அசிங்கமாக இல்லை? நான் கேட்குறேன், ஒரு கட்சியோட பொதுச்செயலாளருக்கு வந்து தமிழை ஒழுங்காக பேச தெரியுதா? அப்புறம் நீங்கள் எங்கே தமிழை வளர்த்துருவீங்க? நான் கேட்குறேன், தமிழை ஒழுங்காக பேச தெரியல உங்களுக்கு, ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் நீ, அசிங்கமாக இல்லை? டிபேட்டில் உக்காந்துக்கின்னு உனக்கு அதில் கூட என்ன வார்த்தை ஒன்று, டிபேட்டில் உட்காந்துக்கின்னு உனக்கு ஒரு ஓட்டு உன் வீட்டில் இருக்கிறவனே உனக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்குற, இதெல்லாம் ஒரு பேச்சா சார்?
இல்லை சார், மேடை போட்டு பேசும் விஜய் அவர்கள் மக்களோட குறைகளை கேட்டதுக்கு நேரடியாக ஒன்றும் களத்தில் இறங்கவே இல்லையே சார்.
அதை தான் கேட்கக்கூடாதுன்றாங்க, களத்தில் இறங்கலன்னு கேட்கக்கூடாதுன்றாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கிறாராம். அந்த வகையில் தான் நான் சொல்கிறேன், பரவாயில்ல, முன்னை விட பரவாயில்ல. ஏன்னா இப்போ சாவுக்கெல்லாம் வந்துக்கிறார் சார். மனோஜ் பாரதியோட டெத்துக்கெல்லாம் வந்திருக்கிறார் பார்த்தீங்கல்ல.
ஏன் கேளுங்க, ஏன் வந்தார்? அது நீலாங்கரை. இது புரியுதுங்களா உங்களுக்கு? இதே உசைனி இருந்தார்ல, அது போகவே இல்லையே, ஏன் போல? அது நீலாங்கரையில் இல்லை, இதுதான் நீலாங்கரை பக்கத்துலேயே இருக்குது சார். அதெல்லாம் நான் என்ன சொல்கிறது, அது கூட வந்து ஒரு கட்சி தலைவர் ஒரு டெத்துக்கு வரும்போது அது எப்படி வருதுன்னு இருக்குது. அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். என்ன ஒரு கட்சியோட தலைவர் ஒரு டெத்துக்கு வர மூஞ்செல்லாம் அப்படியே பொத பொத பொதன்னு இருக்குது. அது எதுக்கு நாம் சொல்லணுன்ற ரொம்ப நான் ஒரு கட்சியோட தலைவர்னாலும் ரொம்ப நாகரிகமாக பேசுகிறோம். அப்படியே முகம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது, பொத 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 பொதன்னு இருக்குது. முன்னாள் சரக்கு அடிச்சவனுக்கு தான் அந்த மாதிரி இருக்கும் முகம். ஒரு சாவுக்கு வரீங்க, ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு வரீங்க, அது எப்படி இருக்குது தெரியுமா அந்த முகம்? பாருங்கள், வேணா எடுத்து பாருங்கள். நீங்கள் என்ன சினிமா ஷூட்டிங்காக போகிறீங்க? முன்னாள் சரக்கு அடிச்சா மறுநாள் எப்படி இருக்கும் சார்? அப்படி இருக்கு முகம். எடுத்து பாருங்கள், மறுபடியும் வீடியோ நான் ஒன்றும் பொய் ஒன்றும் சொல்ல, எடுத்து பாருங்கள். எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. முழு நாள் முன்னாள் முழுவதும் இரவு முழுக்க சரக்கு அடிச்சு வந்தான், மறுநாள் எழுந்து வந்தானே பற்றி வச்சுக்கலாம், முகத்தை கூட கழுவாமல் எழுந்து வந்தானா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. பாருங்கள், வேணா எடுத்து பாருங்கள். இன்னும் எவ்வளோ பேர் வராங்க, பிரபு வந்தார், எவ்வளோ நடிகர்கள் வந்தாங்க, அவங்க முகம்லாம் அப்படி இருக்கா என்ன? எடுத்து பாருங்க. ஒரு 4 நாள் சரக்கு அடிச்ச முகம் மாதிரி இருந்தது முகம்.
சார், இப்போ திமுகவை வந்து ஒரு வந்து நேரடியாகவே சொல்றாரு மன்னராட்சி அப்படின்றாரு. மக்கள் ஓட்டு போட்டு தானே அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுல எங்க இருந்து சார் மன்னராட்சி வந்தது?
அதுதான் சார். இங்கே பாருங்கள், ஒரு விஷயம் நல்லா கேளுங்க. சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிச்சு வரவங்க அமைச்சராகிறாங்க, முதலமைச்சராகிறாங்க, சரிங்களா? ரெண்டாவது, ஜனநாயக முறைப்படி தான் வந்து தேர்தலை சந்திக்கிறாங்க, வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், முதலமைச்சர் ஆகிறாங்க. இங்கே துணை முதலமைச்சர் கூட வந்து பார்த்திங்கன்னா நாமினேட்டட் போஸ்ட் தான். அந்த நாமினேட்டட் போஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா முதலமைச்சரால் வந்து நாமினேட் செய்யப்படுறது தான். முதலமைச்சர் யாரால் நாமினேட் பண்ணுறாங்கன்னு கேட்டால் சட்டமன்ற உறுப்பினர். ஆக மொத்தம் ஜனநாயக முறைப்படி தான் வந்து ஒரு அரசு அமையுது. அரசோட முதலமைச்சர், மற்ற அமைச்சர்கள் எல்லாருமே வந்து நியமனம் செய்யப்படுறாங்க. அப்போ ஜனநாயக முறைப்படி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாகவும் மறைமுகமாகவும் வாக்களிக்கும் முறையில் வந்து தேர்வு செய்யப்படுறது தான் இந்த முதலமைச்சர்லேருந்து துணை முதலமைச்சர், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர் எல்லாமே. இதில் மன்னராட்சி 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 சொல்கிறது மூலமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க என்ன கேட்டிங்கன்னா இப்படி வருஷப்படுத்துகிறாங்க. கலைஞர் முதலமைச்சராக இருந்தார், அதுக்கப்புறம் முதலமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா இவர் துணை முதலமைச்சராக, இப்படி வருஷப்படுத்த பார்க்குறாங்க. அதன் மூலமாக நான் கேட்டால் இது மன்னராட்சி சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா உங்கள் அப்பா இயக்குனர், நீ நடிகர் இல்லையா? அடுத்தது உங்கள் மகனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கன்னா வேறு ஏதாவது நான் மன்னாரன் கம்பெனியில் வேலை செய்ய போயிருக்கிறாரு படிச்சுட்டு, அவரும் சினிமாவில் தானே வராரு, அவரும் ஒரு இயக்குனராக தானே இருக்கிறாரு வராரு. இப்போ நீ எப்படி சொல்ல முடியும் ஒரு துறையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா? துறை மாதிரி தான் அரசியல் தான், அது ஒரு துறை, அரசியல் துறை அது, அவ்வளோதான். நீங்கள் தொழில்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, இப்போ சினிமாவை தொழில் சொல்லாமல் கலைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அரசியலை தொழில் சொல்ல முடியாது, அது துறை, அவ்வளோதான்.
ஸோ அதில் வந்து கேட்டால் அந்த துறையில் வந்து கேட்டால் அப்பா இருக்கிறாரு, புள்ள இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், இங்கே வாரிசு அரசியல்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால் கூட அதுக்கான தகுதி இருந்தால் தான் சார் வர முடியும். இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் நடிகராக வந்ததுக்கே உங்கள் அப்பா வந்து எவ்வளோ புறவாசல் வழியாக எவ்வளோ வேலை செஞ்சார் நான் கேட்குறேன், சொல்லுங்கள். நீங்கள் சினிமாவில் இருந்தீங்கன்னா தனியாக தன்னிச்சையாக நீங்கள் வாய்ப்பு கிடச்சி வந்துட்டீங்களா? உங்களை வந்து ஒரு நடிகனாக உருவாக்குறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சார் எஸ்எஸ்சி. இதான் உண்மை. உண்மை சார். எல்லா உள்ளடி வேலைகளையும் செஞ்சார். எல்லா வேலையும் செஞ்சு தகுடு தத்தம்லாம் பண்ணி தான் உங்களை வந்து பெரிய ஒரு ஸ்டாராக உருவாக்கி வச்சது. அப்போ சொல்ல முடியுமா நீங்கள்? அதனால் அதுதான் இங்கே வந்து இதெல்லாம் நீங்கள் சொல்லவே முடியாது. நீங்கள் ஜனநாயகப்படி மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து ஒரு ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அதில் முதலமைச்சர் இருக்காங்க, துணை முதலமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் இருக்கிறாங்க. என்ன அதை விட்டுட்டுன்னு கேட்டால் சும்மா சொன்னதே இவங்களுக்கு இது தவிர வேறு எதுவும் பேசுறதுக்கு இல்லை சார். ஒன்று பாசிசன்றான், பாயாசன்றான், இல்லை மன்னராட்சி. இதை தவிர இவங்களுக்கு வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கும் விஜய்க்கும் வேறு பேச்சே தெரியாது. கருத்தியலே கிடையாதுங்க. அங்கே என்ன கருத்தியல் இருக்குது சொல்லு பார்க்கலாம். 10 நிமிஷம் பேசுகிற, 15 நிமிஷம் பேசுகிற, அவ்வளோதானே உன் டாப்பிக்கே அவ்வளோதான். வேணா உங்ககிட்ட சரக்கு இல்லை. கேட்டால் மோடிஜி அவர்களே, அது அது ஒரு பெரிய இதுவா அது? ஏ ஏ நீ முதல் தடவை அதே மாதிரி தான் ஆயிடுச்சு. மு.க. ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படி நீ சொன்ன உடனே கை தட்டுறான். ஓன்னு எது கை தட்டுறாங்களோ அவனுக்கே தெரில. மோடிஜி அவர்களே போது கை தட்ட மாட்டேன் நான் ஒருத்தனும். உனக்கு கை தட்டுறானுங்களா இல்லை மு.க. ஸ்டாலின் கை தட்டுறானுங்களான்னு தெரில. அப்படி தான் இருந்தாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், எடுத்து பாருங்கள். ரெண்டு பேரும் சொல்கிறீங்க. மாநில முதலமைச்சரை சொல்லும் போது கேட்டால் அங்கே எல்லாரும் எழுந்து நின்று கை தட்டுறான். எதுக்கு கை தட்டுறானே தெரியல, எதுக்கு கத்துறானுங்கன்னே தெரியல. இதே மோடிஜிக்கு நம்ம சொன்னால் சைலண்டாக இருக்கிறானுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனால் இதெல்லாம் வந்து ஏட்டு சொரக்கா கறி கொள்வாங்களா, இது வெறும் பேச்சு சொரக்கா, அவ்வளோதான்.
சார், இப்போவே வந்து இவ்வளோ விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்க இந்த கட்சி பிற்காலத்தில் எப்படி எதை நோக்கி பயணிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எதை நோக்கியும் பயணிக்க மாட்டாங்க சார். ஒரு நல்ல நாள் பார்த்து கட்சியை கலைப்பாங்க சார். 26 வரைக்கும் ஓடும் சார் இது. 26க்கு பிறகு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்சி வந்து இவங்க அடுத்த கட்டத்தெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க. ஏதோ இது வந்து கேட்டால் ஏதோ சொல்லுவாங்க தெரியுமா, வந்து புதுசுன்றதுனால எல்லாரும் திரும்பி திரும்பி பார்க்க தான் செய்வாங்க. ஒரு ஊருக்கு புது பொண்டாட்டி சொல்லுவாங்க இல்லையா, புது பொண்டாட்டி திரும்பி திரும்பி பார்ப்பாங்கல்ல. ஒரு ஊருக்கு புதுசாக ஒரு பொண்ணு வந்து கேட்டால் அப்படி தான் பார்ப்பாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இதுவும். கொஞ்ச நாள் போனால் அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு. ஒன்று கேட்டேன், நான் தான் சொன்னேன் தலைவருக்குள்ள ஃபிட்டு கிடையாதுன்ற. நான் கருத்தியலே இல்லையே சார். நீங்கள் பேசுறது எல்லாமே மேடை பேச்சாக இருக்குது. சினிமாவை எடுத்துக்கிறீங்க. லியோ படத்தை எதுக்கு எடுத்தீங்க நான் கேட்குறேன், எதுக்கு லியோ? சினிமாவை பேசக்கூடாது சார். எம்ஜிஆர் எத்தனை மேடையில் பேசியிருக்காரு தெரியுங்களா? அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு படத்தில் கூட அவர் சினிமாவை பற்றி பேசுனதே கிடையாது. மேடைக்கு வந்துட்ட பிறகு ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் தான். சினிமா பற்றி பேசுனதா சினிமா அனுபவங்களுக்கு சினிமா மேடையில் பேசியிருக்கிறார், அவ்வளோதான். முதலமைச்சர் ஆகிட்டார், அரசியல் தலைவர் வந்த பிறகு சினிமா பற்றி பேசுனதே கிடையாது. இன்னும் அந்த உங்ககிட்டே மாறல அந்த போக்கு. அதனால் இது ஒன்றும் வேலைக்கு. இதில் வேற யார் அவர் ஆதவ் அர்ஜுனா வெற்றி தலைவர்னு கூப்பிடணும்.
எப்படி இருக்குது இது? எப்படி இருக்குது? இன்னும் நீங்கள் வெற்றியே அடையலை. சினிமா வெற்றியே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய தகுடு தத்தங்களால் தான் அந்த சினிமா வெற்றியே. அப்புறம் வெற்றி தலைவர்னு கூப்பிடுங்க. இதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, மக்களே செய்யணும். எம்ஜிஆரை வந்து புரட்சி தலைவர்னு கூப்பிட்டாங்க. எப்படி எம்ஜிஆர் சொன்னாரா இனிமேல் எம்ஜிஆரை நீங்கள் புரட்சி தலைவர் தான் சொல்லணும்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்களா? கட்சியில் இருக்கவங்க கிடையாது, மக்களே சொன்னாங்க. பொன்மன செம்மல், மக்கள் திலகம், பொன்மன செம்மல், புரட்சி தலைவர், சத்துணவு தந்த சரித்திர நாயகன், இது எல்லா புகழும் மக்களே கொடுத்தாங்க. எங்கேயும் போய் திருடிட்டு வரல, களவாடிட்டு வரல. நீங்கள் தளபதி பட்டத்தை எப்படி நைஸாக பேசாமே அப்படியே நைஸாக வந்து இளைய தளபதினு போயிட்டு எப்படி தளபதியை எடுத்து தூக்கிட்டு வந்தீங்க? அந்த மாதிரிலாம் கிடையாது. வெற்றி தலைவர்னா மக்களே சொல்லணும், நீங்களா ஒரு இப்படி சொல்லுங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் பக்குவம் இல்லை, அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
சார், பொறுத்து பார்ப்போம். Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.